வணக்கம் மக்களே, welcome back to copy paste. நம்மளோட அடுத்த ட்ரிப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த ட்ரிப்பில் நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க kundrakudi murugan கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். kundrakudi murugan koil காரைக்குடியிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும் திருப்பத்தூர்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. kundrakudi murugan கோயிலேருந்து மூணு கிலோமீட்டரில் Pillaiyarpatti கற்பக விநாயகர் கோயிலும் இருக்குங்க. இதுதாங்க kundrakudi murugan koil நுழைவாயில். கோயிலுக்கு வெளியிலையும் சரி நுழைவாயிலுக்கு உள்ளேயும் சரி நிறைய கடைகள் இருக்குங்க. இங்கே கோயிலுக்கு தேவையான பூஜை சாமான்கள் எல்லாமே கிடைக்கும். நமக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு உள்ளே போகலாம். முருகன் கோயில்னாலே ஸ்பெஷல் தாங்க. அதுவும் மலை மேலே அமைஞ்சிருக்க முருகன் கோயில்னா இன்னுமே ரொம்ப ஸ்பெஷல். அது மாதிரி குன்றக்குடி முருகனுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குங்க. அதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கோயிலில் தினமும் அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அன்னதானம் கொடுக்கணும் இல்லை இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்றத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஆஃபீஸில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் கோயிலுக்கு ஈவினிங் மூணு மணிக்கு தாங்க வந்திருந்தோம். கோயிலோட டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னெண்டரை மணி வரைக்கும், ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்குங்க. நாங்கள் சீக்கிரமே வந்துட்டோம். ஸோ அதனால் கோயில் திறக்க வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கோயில் நுழைவாயிலிருந்து நம்ம நேராக வந்தோம் அப்படின்னா இங்கே ஊஞ்சல் முருகன் சன்னதி இருக்குங்க. அதுக்கு அப்படியே வலது பக்கத்தில் இந்த வழியில் நூற்றி நாற்பத்தொம்போது படி ஏறி போனோம் அப்படின்னா kundrakudi murugan கோயிலான சண்முகநாதர் சன்னதிக்கு போகலாங்க. மலை அடிவாரத்தில் சுயம்புவாக உருவான தேனாட்டுநாதர் சன்னதியும் இருக்குது. இங்கே அகத்திய முனிவர் வந்து வழிபட்டிருக்காரு. kundrakudi murugan koil மூலவரான சண்முகநாதர் ஆறு திருமுகங்களோடும் பன்னெண்டு திருக்கரங்களோடும் எழுந்தருளியிருக்காரு. குன்றக்குடி சண்முகநாதருக்கு செட்டி முருகன், மயில் கலை கந்தன், குன்றை முருகன், மயூரகிரிநாதன், தேனாருடையான் அப்படின்னு நிறைய பேர் இருக்குங்க. இந்த குன்றக்குடி மலை மயில் வடிவத்திலே இருக்குங்க. அதுக்கான காரணம் இந்த கோயிலோட வரலாறு தாங்க. முருகனோட வாகனமான மயில்கிட்ட நான்முகனோட வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் மயில்கிட்ட நாங்கள் தான் உன்னை விட அதிக சக்தி படைச்சவங்க, உன்னை விட வேகமாக பறக்கக்கூடியவங்க அப்படின்னு அசுரர்கள் சொன்னதா பொய் சொல்கிறாங்க. ரொம்ப கோபமான மயில் பிரம்மாண்ட உருவம் எடுத்து அன்னத்தையும் கருடனையும் விழுங்கிடுது. பிரம்மனும் திருமாலும் இதை பற்றி முருகன் கிட்ட முறையிட முருகன் மயில் கிட்ட இருந்து அன்னத்தையும் கருடனையும் விடுவிக்கிறாரு. அதுக்கப்புறமா மயிலோட கர்வத்தை அடக்க மலையாக மாறிப்போ அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாரு. தன் தவறை உணர்ந்த மயில் முருகனை நினைச்சு மலையா இருந்தபடியே தவம் இருக்குது. மயிலோட தூய்மையான தவத்துல மகிழ்ந்த முருகன் மயிலுக்கு சாப விமோசனம் கொடுத்து மயில் வடிவத்துல இருக்க குன்றக்குடி மலை மேலேயே எழுந்தருளி அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. படிகள் ஏறி வந்ததும் இங்க பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தலம் இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு வரிகள் இருக்குங்க. அதை பொறுமையாக நம்ம நின்று படித்தோம் அப்படின்னா மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்கும் மக்களே. நாம் மற்ற எந்த முருகன் கோயிலுமே பார்க்க முடியாத மாதிரி இந்த kundrakudi murugan கோயிலில் முருகன் மட்டும் இல்லாமல் வள்ளி தெய்வானை ரெண்டு பேருமே மயில் மேலே தாங்க அமர்ந்திருப்பாங்க. மருது சகோதரர்களில் பெரிய மருது அவர்களுக்கு ராஜபிளவை அப்படிங்கிற தீராத தோல் வியாதி இருந்துச்சுங்க. அவருக்கு இருந்த இந்த தோல் வியாதியை kundrakudi murugan கோயிலோட திருநீறு தாங்க சரி பண்ணியிருக்கு. நமக்கு ஏதாவது தோல் வியாதி இருந்துச்சு அப்படின்னா குன்றக்குடி வந்து இங்கே இருக்க சரவண பொய்கை தீர்த்தத்தை நீராடிட்டு இடும்பன் சன்னதியில் உப்பும் மிளகும் வச்சுட்டு முருகனோட திருநீரை பூசிக்கிட்டா சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. kundrakudi murugan கோயிலில் திருமணம் செஞ்சால் திருமண தம்பதிகள் எல்லா செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த kundrakudi murugan கோயிலுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை வந்து பாருங்கள், மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
நம்ம இங்கேருந்து பார்க்குற வியூ பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குல்ல. இப்போ நாம் இருக்கிற kundrakudi murugan கோயிலில் சினிமா ஷூட்டிங்குமே எடுத்திருக்காங்க. தவமாய் தவம் இந்த படத்தில் ஒரு பாடல் இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி எம்மகன் படத்தில் வர குழாயடியில் விழுந்து என்ன பிரயோஜனம், கோயில் வாசலில் போய் விழணும் அப்படிங்கிற சூப்பரான வடிவேல் காமெடியுமே இங்கே தாங்க ஷூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் மக்களே, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இது மாதிரி ஒரு பிளேஸை பார்க்கணும்னு ஆசைப்படுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இது மாதிரி இன்னொரு சூப்பரான வேற லெவல் வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Okay, see you, bye bye மக்களே.